நடுத்தர வர்க்கத்தினர், சேலரிடு கேட்டகரி மிகப்பெரிய அளவில் பலன் அடைகிறார்கள். அதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய போல்டு ஸ்டெப்புன்னு சொன்னால் இந்த ஜிஎஸ்டி ரீகன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர் மிகப்பெரிய அளவில் சொல்லப்போனால் நாட்டில் இருக்கின்ற 140 கோடி மக்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பலன் அளிக்கக்கூடிய சீர்திருத்தம் இது. இதை வரவேற்கணும். வரவேற்காம பொருளாதார அடிப்படை ஞானம் இல்லாமல், நான் அறிவில்லாமல் சொன்னால் நீங்கள் ஏதாவது வைரல் ஆக்கிடுவீங்க. அதனால் பொருளாதார ஞானம் இல்லாமல் ஏன் இது வந்து 17லே பண்ணலைன்னு சில பொருளாதார அறிவிலிகள் பேசுகிறாங்க. நீங்கள் 2006 பட்ஜெட்டில் அன்றைய நிதியமைச்சர் திரு பிரணாப்குமார் முகர்ஜி அவர்கள் 2007லேருந்து ஜிஎஸ்டி வரும்னு சொன்னார். பண்ணினாங்களா? பண்ண முடிஞ்சுதா? ஏன் முடியலை? எல்லா மாநில அரசாங்கங்களும் என்ன ஒரு கண்டிஷன் வச்சாங்கன்னா, ஏன்னா நீங்கள் ஜிஎஸ்டியில் ஒரு ஒரு ரேட்டும் கூட டிசைடு பண்ணது ஜிஎஸ்டி கவுன்சில் தான், இண்டிவிஜுவலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை. அப்போது மாநில அரசுகள் வச்ச கண்டிஷன் என்ன? ஜிஎஸ்டி அமல்படுத்துகின்ற காரணத்தால் ஏற்படுகின்ற வருவாய் இழப்பை 5 ஆண்டுகளுக்கு மத்திய அரசாங்கம் ஈடு செய்யணும்னு கண்டிஷன் போட்டாங்க. திமுக போட்டது, திரிணாமுல் போட்டது, அக்காலி போட்டது, எல்லா கட்சிகளும், காங்கிரஸ், எல்லா ஈவன் பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ஸ் கேட்டாங்க. ஆனால் இதை செய்யறதுக்கு டாக்டர் மன்மோகன் சிங் சிதம்பரம் காம்பினேஷன் தயாராக இல்லை, அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு தைரியமாக 5 வருஷம் காம்பன்சேட் பண்ணுறோம்னு சொன்னோம், பண்ணி இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு திமுக சர்க்காருக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா? திரிணாமுலுக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா? பின்ன என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு, ஏன் 17ல் பண்ணலேன்னு நீங்கள் பார்த்தால் 17ல் நாம் ஜிஎஸ்டி ரிஜீம் கொண்டு வரும் பொழுது இன்டைரக்ட் டாக்ஸஸ், மறைமுக வரி விதிப்பின் வருமானம் ஆண்டுக்கு 7,17,000 கோடி இருந்தது. அது இப்போ 22 லட்சம் ஆண்டுக்கு ஆக உயர்ந்திருக்கு. 5 வருஷம் மாநிலங்களுக்கு நம்ம காம்பன்சேட் பண்ணுற அந்த கட் ஆஃப் இயரும் முடிஞ்சிருச்சு. அதனால மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் என்ன டிசைட் பண்ணாரு? இதை மக்கள் கையில் கொடுப்போம். ஏன்னா எல்லா பொருளும் 10% மினிமம் குறைஞ்சிருக்கு. அதனால மக்கள் கையில் அதிகமான பணம் இருக்குமானால் அவர்களுடைய நுகர்வு சக்தி, வாங்கும் சக்தி, பர்ச்சேசிங் பவர் கூடும்.
அது மேலும் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய தெரியும்னு நீங்க எல்லாரும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பார்ட்டிசிபேட் பண்ணி எடுத்த முடிவின் விளைவு தான் இத்தனையும். ஆனால் அதை விட்டுட்டு தமிழ்நாடு முதலமைச்சர், அவருக்கு பாவம் என்ன பண்றது, பொருளாதாரம் படிச்சிருந்தா தானே. அது இல்லை, எங்க ஊரு கண்டனூர் சிதம்பரத்துக்கே தெரியல அது. அவரை பொருளாதார மேதைன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அவர் கேட்கிறார் ஏன் 17 பண்ணலன்னு. எப்படி முடியும்? மாநிலங்களுக்காக நாம இழப்பீட்டை ஈடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதனால இன்றைக்கு சரியான தருணத்தில் நல்ல நடவடிக்கை அரசாங்கம் எடுத்திருக்கு.